உண்மையும் உறுதியும் கொண்ட கன்னிராசிக்காரர்களே உங்கள்கிட்ட எப்பயுமே அந்த உண்மையும் நேர்மையும் எப்பயுமே இருந்துகிட்ருக்குங்க இதனால் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தாலும் கண்ணிராசிக்காரர்கள் தான் எப்பயுமே ஒரு ஒரு வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை நேர்த்தியாக பண்ணுறதும் அதை நேர்மையாக பண்ணுறதும் அதுக்கு உண்மையாக இருக்கிறதும் இப்படியே உழைச்சிக்கிட்டே இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் இதனாலேயே நிறைய இடத்துல நிறைய பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பீங்க உங்களோட நேர்மை மற்றவங்களுக்கு வந்து அது எரிச்சலை தரதாக இருக்கும் இவ்வளோ நேர்மையாக இருந்து நம்மளையும் சேர்த்து இல்லை மா மாட்டி விடுறாங்க சேர்த்து இல்லை வேலை வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி மற்றவங்கவுங்ககிட்ட பொறாமையும் இருக்கும் எரிச்சலும் இருக்கும் இதையெல்லாம் கடந்து தான் வந்துட்டுருக்குறீங்க இப்படிப்பட்ட கண்ணீராசிகளை என்ன பண்ணுவாங்கன்னா உசு பேத்துவாங்க நீ அதை பண்ணு இதை பண்ணு அதை செய் இதை செய்யின்னு ஏன்னா அவங்க உங்களை டைவெர்ட் பண்ணுன்றதுக்காக இதை மாதிரி ஏதாவது பண்ணி உங்களை வந்து வேலை வைக்கணும் ஏதாவது அதில் நீங்கள் போயிட்டீங்கன்னா நம்ம பக்கம் திரும்பாதுன்றதுக்காக உங்களை உசு பேத்தி உசு பேத்தி நிறைய இதனால் இழப்புகளையும் சந்திச்சுருக்கீங்க நீங்களும் அது சரி அதை தானே செஞ்சு பார்ப்போம் அது செஞ்சால் நல்லா தானே இருக்குன்ற எண்ணத்துக்கு நீங்கள் வந்திருப்பீங்க இதை அவங்க சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கு அவங்க கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருப்பாங்க நீங்கள் செய்த வேலைகளுக்கான மரியாதையும் அங்கீகாரத்தையும் அவங்க கிடைக்க விடாமல் பண்ணியிருப்பாங்க உங்களை தவறுதலாக எல்லா இடத்துலையும் சித்தரிச்சு எல்லா இடத்துலையும் தப்பான ஒரு ஆளுன்னு மென்ஷன் பண்ணோன்னா உங்களை காமிச்சுட்டுருவாங்க ஆனா அதுக்கு சொந்தக்காரங்க நீங்க கிடையாதுங்க நீங்க நே உள்ள வந்து பார்த்தீங்க அவ்வளோ ஒரு அழகான ஆட்கள் அன்பான ஆட்கள் நேர்த்தியா எல்லா வேலையும் சரியா செய்யக்கூடிய ஆட்கள் நீங்கதான் இப்படியே நிறைய முயற்சி செஞ்சு மற்றவங்க சொல்றதெல்லாம் கேட்டு கேட்டு எதையாவது செய்வோம் இதை பண்ணுவோம் அந்த மற்றவங்க சொல்றவங்களுக்காக அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கட்டும்னு சொல்லிட்டு நல்ல எண்ணத்திலேயே மற்ற பேரை பல பேரை வாழ வைக்கிற நீங்க மற்றவங்க சொல்றதையும் கேட்ட இன்னும் நிறைய பேரை வாழ வைப்போன்ற நம்பிக்கையில இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க இப்படிப்பட்ட ராசிக்காரர்களுக்கு எப்பயுமே ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தாங்க இப்போ வரைக்கும் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க சந்தோஷம்ன்றது வாழ்க்கையில உங்களுக்கு கிடையாதுங்க காரணம் என்னன்னா இவங்க எல்லாம் சொல்லி நீங்க செய்யும் பொழுது அது தவறான வழிக்கு உங்களை கொண்டு சென்றது நீங்க பாதை ஒரு பாதை நீங்க பயணம் பண்ணா பரவாயில்ல மற்றவங்க சொல்ற பாதையில நீங்க பயணம் பண்ணும் பொழுது அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத பிரச்சனையை இங்கே சந்திக்க வேண்டியதாக இருக்கிறதுனால நிறைய பொருளாதார இழப்பு நிறைய அவமானங்கள் தேவையில்லாத கெட்ட பேர் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க சந்தோஷன்றதை வாழ்க்கையில் நினச்சி பார்க்கக்கூடாதுன்றதுக்காகவே உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு எல்லா வேலையும் பார்த்து வச்சுக்கிறாங்க அதுக்கு தகுந்தா போலேயே நீங்களும் போனதுனால இதில் எல்லாத்துலேயும் இருப்பீங்க நீங்கள் சொல்கிறது உண்மையாக இல்லையா நல்லா யோசிச்சு பாருங்கள் கண்ணீராசிக்காரர்களோட வாழ்க்கையில் இனி நாம் என்ன செய்யறது எது செய்கிறது இது வரைக்கும் எப்படி செஞ்சோம் என்ன பண்ணி வச்சுருக்கோம் என்ன தான் இது ஒன்றும் புரியாமல் குழப்பிட்ருப்பீங்க ஒரே குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் நீங்கள் இருந்துகிட்ருக்கீங்க இப்படிப்பட்ட கண்ணீராசிக்காரர்களுக்கு உங்கள் தோழியாக இருந்து என்னால் முடிந்த சின்னதாக ஒரு உதவிங்க இப்படியெல்லாம் செய்தால் இதெல்லாம் சரியாயிடும் இவ்வளோ நாள் தெரியாமல் செஞ்சு நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க வழிகள் இருக்கீங்க நிறைய வந்து சந்திக்க கூடாத விஷயங்கள்லாம் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கேங்க இனிமே அப்படி இல்லாம உங்க வாழ்க்கையும் நல்லா தாங்க இருக்கு அப்படின்றதுக்காக என்னால முடிஞ்சதை ஆன்மீகத்தின் வழியாகவும் ஜோதிடத்தின் வழியாகவும் சொல்றேங்க கன்னிக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய கால நேர கிரகங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க இப்ப வரக்கூடிய காலம் உங்களுக்கு நல்லாதாங்க இருக்கு ஏற்கனவே ஓரளவுக்கு நல்ல காலங்கள் தான் இருந்துச்சு இருந்தும் நீங்க அதை வந்து பயன்படுத்திக்காம வேற விதமா செயல்பட்டதுனாலதான் இவ்வளவு கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு வந்தீங்க இனிமேல் யாரையும் நம்பாதீங்க யார் சொல்கிறதையும் முதல்ல கேட்காதீங்க அப்படி இருந்தால் தாங்க கிரகம் கூட கரெக்டான வேலையை உங்களுக்கு செய்ய முடியும் என்ன தான் கிரக நிலவரம் நல்லாவே இருந்தாலும் நீங்கள் தவறான எல்லாத்தையும் செய்யும் பொழுது அது கிரகம் என்ன பண்ண முடியும் ஒன்றும் பண்ண முடியாது நீங்கள் வேறு வழி இல்லாமல் அதில் சிக்கிக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்புறம் கிரகத்தையோ கடவுளையோ நீங்கள் பேசுகிறது நியாயம் இல்லாத ஒன்றாக தான் இருக்கும் நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு உறுதியாக இருங்க யார் எது சொன்னாலும் நாம் செய்ய கூடாது நமக்கு என்ன தோணுது உங்களை மட்டும் நம்பி நீங்க இறங்கினீங்கன்னா அந்த வேலையை வெற்றி தாங்க மற்றவங்களை நம்பி என்னைக்கு எந்த வேலைக்கு போகாதீங்க எந்த வேலையும் செய்யாதீங்க அது சாதாரண வேலையா இருந்தாலும் பெரிய வேலையா இருந்தாலும் தாங்க நீங்க செயல்படணும் சின்ன வேலை தானே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு இறங்கவே இறங்காதீங்க மற்றவங்களுக்கு நல்லது செய்யறதா நினச்சிக்கிட்டு நீங்கள் போய் வம்பளை மாட்டிக்கிட்டே இருக்கிறீங்க இப்போ வரைக்கும் அதுதான் நடந்துட்டு நடந்துகிட்ருக்கு மற்றவங்க நல்லாதான் இருக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது நீங்களா உங்களுக்குள்ளே ஒரு கற்பனை பண்ணிக்கிறீங்க மற்றவங்களுக்கு பிரச்சனை இருக்குது அவங்கள நம்ம காப்பாற்றணும் வேண்டாங்க கடவுள்னு ஒருத்தம் இருக்கான் எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு அவங்க ஒருத்தன் போதும் நீங்கள் ஏதாவது செய்ய போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டினா உங்களை காப்பாற்றுறதுக்கு யார் வருவா அதை புரிஞ்சு நீங்கள் நடந்துக்கிட்டாலே போதுங்க பாதி பிரச்சனை சரியாயிடுச்சு ராசிக்காரர்களுக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இந்த கிரக நிலவரத்தை வச்சு எதெல்லாம் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குது எதெல்லாம் பாதகமாக இருக்குதுன்னு பொழுது சுதாரிச்சுக்கோங்க கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க பிரச்சனை வருதுனாலும் முன்னாடியே உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதை நீங்கள் கண்டுக்காமையோ இல்லை அதை அலட்சியப்படுத்தும் பொழுதோ தான் அது பிரச்சனை உங்களுக்குள்ளே வந்து நிறைய சந்திக்க வேண்டியதாகிடும் கஷ்டத்தை வேண்டாம் சின்னதாக வரப்போகுது அப்படின்னாலே கொஞ்சம் யோசித்து அதை எப்படி இதை சரி பண்ணலான்ற இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அந்த பிரச்சனையை இல்லாமே பண்ணி விட்டுடலாம் செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் நல்லா இருக்குது இதனால் உங்களுக்கு ரத்தத்தை சம்பந்தப்பட்ட உறவுகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க இவ்வளவு நாள் ரத்தம் சம்மந்தப்பட்ட உறவுகளால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க இனி அந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லாமல் உங்களுக்கு ஒரு சுமூகமான உறவு ஏற்படும் அதே போல் உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் உடம்பு அப்பப்போ ஏதோ ஒரு வாரையும் உடம்பு வராமல் இருக்குது நரம்பெல்லாம் கொஞ்சம் சத்து இல்லாத மாதிரிலாம் இருந்திருக்கும் இல்லைங்களா இப்போ இதெல்லாம் சரியாயிடுங்க செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலே நிறைய பிரச்சனைகள் உங்களை விட்டு போயிடுச்சின்னு அர்த்தம் செவ்வாய்க்காரகன் உங்களுக்கு தைரியம் கொடுக்குறவர் எப்பயுமே ஒரு தைரியமாக இருந்துட்டிங்கனாலே பல பிரச்சனைகளை நம்ம எதிர்கொண்டுடலாம் அடுத்த கிரகம் பாத்தீங்கன்னா சந்திரன் சந்திரன் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க இது சாதகமாக இருந்தாலே மன ரீதியாக இவ்வளவு நாள் இருந்து வந்த மன அழுத்தம் மனக்குறை மனசில் ஏற்பட்ட பிரச்சனை மனக்கவலை அதே போல் மன உளைச்சல் இது எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க சந்திரன் சரியாக இருந்தாலே மனசு தெளிவு கிடைச்சிரும் தெளிவான ஒரு சிந்தனை இருக்குதுனாலே உங்களுக்கு வந்து வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு இருக்குது இவ்வளவு நாள் ஏற்பட்ட பொருளாதார விரையும் கடன்லாம் இருந்துக்கிட்டு மன உளைச்சலாகிட்டு குழப்பிட்டு இருந்திருப்பீங்க இந்த அந்த குழப்பத்துக்கெல்லாம் இப்போ ஒரு தெளிவு கிடைக்க போகுதுங்க இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பான காலங்களாக தான் இருக்குது நிம்மதியாக இருக்கலாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் அவசியம்லாம் மனசில் ஒரு தைரியமும் உறுதியும் ஏற்படும் பொழுது வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க அதே போல் புதன் உங்களுக்கு உச்சமாக இருக்குதுங்க புதன் உச்சமாக இருந்தாலே உங்கள் ராசிக்கு நல்லது தாங்க நடக்கும் கன்னி ராசிக்கு புதன் நல்ல சிறப்பான ஒன்று ஏன்னா ராசிநாதனே புதன் தான் உங்களுக்கு அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல அவராக இருந்தாலே நிறைய வந்து சாதனை செய்யறதுக்கு நிறைய படிப்பு அதே மாதிரி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல எளிமையாக படிப்பு வந்துடும் அதே போல் அவங்க எதிர்பார்த்த கேள்விகள் நீங்கள் படிச்சுட்டு போன கேள்வியே உங்களுக்கு வந்து ஈஸியாக அளிச்சிருவீங்க உங்களுக்கு புதனால் உங்களுக்கு நிறைய வெற்றி தாங்க கிடைக்கும் உங்களோட ராசிநாதன் எப்பயுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது கன்னிராசிக்காரர்களோட வாழ்க்கையில் எப்பயுமே ஒரு தெளிவான அமைப்பு என்னென்னா அவங்க ஒன்று படிச்சிருப்பாங்க நல்ல படிப்பாளியாக இருப்பாங்க இல்லை கலையில் ஆர்வமாக இருப்பாங்க இவங்க காரணம் என்ன புதன் தான் இவங்களுக்கு ராசிநாதன் அவரோட சப்போர்ட் கிடைக்கும் பொழுது இன்னும் வளர்ச்சி அதிகமாக இருக்குங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சூரியன் உங்களுக்கு பகையாக வராருங்க இந்த உங்களோட ராசிக்கு கன்னிராசிக்கு சூரியன் வந்து கொஞ்சம் பகையாக இருக்கிறதுனால இப்போ தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா உறவுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் இவ்வளோ நாள் ஏதோ ஒரு சுமூகமான ஒரு உறவு அப்படியே போய்ட்டுருக்குற மாதிரி இருந்திருக்கலாம் இப்போ என்ன ஆகுனாக்கா அது உங்களுக்கு பிரச்சனையாக போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க அதே போல் தாய்வழி உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க தந்தை வழி உறவுகளால் பிரச்சனை வரதான் செய்யும் பொறாமை அதிகமாக இருக்கும் உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களை பார்த்து அவங்க பொறாமப்படுறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குதுங்க தந்தை வழி உறவினர்களால் உங்களுக்கு நிச்சயமாக பிரச்சனைகள் இப்படி தான் வரும் பொறாமப்படுவாங்க இல்லை உங்களை பற்றி தேவையில்லாத வதந்திகளை கிளப்பி விடுறது தேவையில்லாமல் ஏதோ ஒரு சொல்கிறமேன்னு உங்களை பற்றி தவறாக சொல்றது இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க ஆனால் தாய் வழி சப்போர்ட் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது தாய் வழின்னா மாமா தாய் மாமா அந்த உறவுகள் சித்தி சித்தப்பா இந்த உறவுகள்லாம் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க நிறைய வந்து நல்லது சொல்லுவாங்க இதை செய்யுங்க அதை செய்யுங்கிட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து பக்கபலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது செய்யக்கூடிய வேலையில் கொஞ்சம் சிந்தனையாக செய்யுங்க கவனமாக செய்யுங்க சூரியன் சப்போர்ட் இல்லாத பொழுது தவறு ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க உங்களை வந்து வேறு யாராவது செய்துட்டு கூட உங்கள் பேரில் பழி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது இந்த டைம் கொஞ்சம் உஷாராக ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டிங்கன்னா அந்த கிரக நிலவரம் பொழுது எல்லாமே சரியாயிடும் தேவையில்லாத பிரச்சனைகளை நாம் வந்து இழுத்துக்க வேண்டாம் அப்படியே அதை வந்து சமாளித்து கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கோங்க அடுத்ததாக குரு உங்களுக்கு நட்பாக வருதுங்க இது ரொம்ப சிறப்புங்க குரு பலம் உங்களுக்கு நல்லா இருந்தாலே நிறைய பிரச்சனைகள் தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம் குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு இது வரைக்கும் வரண் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த முறை வந்து திருமண பாக்கியம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதே போல் குழந்தை பாக்கியமும் ஏற்படும் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும் அதே போல் கணவன் சொல்கிறத மனைவி கேட்பாங்க மனைவி சொல்கிறத கணவன் கேட்பாங்க அந்த குரு வந்து உங்களுக்கு பலமா இருந்தாலே நல்ல சப்போர்ட் தாங்க தொழில் வாய்ப்பு அதிகமாக இருக்குது அதே போல் தொழில் வளர்ச்சி ஏற்கனவே நீங்கள் செய்துகிட்டு இருக்கிற தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் சின்ன வேலையில் இருந்தால் கூட இனி உங்களுக்கு பெரிய வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சந்தோஷமான மன ரீதியான சந்தோஷம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க ஒழுக்கமான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வேணும்னா ஒழுக்க முறையை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு போனாலே பின்பற்றிட்டு போனாலே போதுங்க ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் எப்பயுமே ஒரு நியாயஸ்தங்க தான் எந்த விதத்துலேயும் அவங்க தவறு செய்ய போகிறது கிடையாது இருந்தாலும் கிரக நிலவரம் சரியில்லாத பொழுது உங்களையே அறியாமல் ஏதாவது சின்ன சின்ன தவறு செய்யும் பொழுது அது உங்களுக்கு பிரச்சனையாக வந்துடும் அதனால் பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்படுறது நல்லதுங்க யார்கிட்டேயும் போய்ட்டு தேவை இல்லாமல் பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அதே போல் உங்களுக்குன்னு ஒரு சில ரகசியங்களை வச்சுக்கிறது நல்லது எல்லாத்தையும் போயிட்டு மற்றவங்கிட்ட சொன்னீங்கன்னா உங்களோட வளர்ச்சி அந்த இடத்துலேயே கட்டாயிடும் அதுக்கு மேலே விட மாட்டாங்க அவங்களோட எண்ணங்களும் செயல்களும் உங்களை வந்து எப்படியாவது அழிக்கணுன்ற இடத்துக்கு வந்துடும் அதனால முடிந்த வரைக்கும் நீங்கள் என்ன செய்ய போறீங்களோ அதை ரகசியமாவே செய்யுங்க நிச்சயமா வெற்றி அடைஞ்சிடலாம் கடவுளின் அனுகிரகம் நிச்சயமா உங்களுக்கு இருக்குதுங்க அதனால தான் இவ்வளோ பிரச்சனையிலே இன்னைய வரைக்கும் உங்களால் துணிச்சலா எல்லா செயலும் செய்ய முடியுது நல்லதே நடக்குன்ற நம்பிக்கையில் இருக்கக்கூடியவங்க நல்ல செயல் செய்யக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள் குரு உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால கடவுள் உங்கள் பக்கத்திலே இருக்கிறதா நினச்சிக்கிட்டு எந்த செயலாக இருந்தாலும் துணிச்சலாக செய்யுங்க நல்லதே நடக்கும் அதே போல் சுக்கிரன் உங்களுக்கு நீசம் ஆகுதுங்க சுக்கிர பகவான் உங்களுக்கு நீச்சமாகிறது பணம் விரயத்தை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது மற்றவர்களால் உங்களால் கிடையாது உங்கள் கூட இருக்கிறவங்களால சொந்தக்காரங்களால் நண்பர்களால் உங்களுக்கு பணம் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது கொஞ்சம் நிதானமாக பாருங்கள் உங்களோட சூழ்நிலை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அதற்கு போல் நீங்கள் செயல்பட்டால் தான் பண விரயத்தை தடுக்கலாம் சிந்தித்து செயல்படணும் எடுத்த உடனே சரி அப்படின்ற இடத்துக்கு வராமல் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிங்க பின்னாடி என்னெல்லாம் இருக்குது இது நாம் ஏதாவது பண்ணிட்டால் இப்போ பின்னாடி வர பிரச்சனை எப்படி சரி பண்ணுறதுன்னு நிறைய யோசிச்சுட்டு செயல்பாடு பண்ணுங்கள் நிச்சயமா உங்களுக்கு பொருளாதார விரயம் ஏற்படாது சனி பகவான் அதே போல உங்களுக்கு நட்பு கிரகமா வராருங்க இது சூப்பர் இல்லையா சனி பகவானே உங்களுக்கு நட்பு கிரகமா வரும் பொழுது ஆயில் தீர்க்கம் உண்டாகும் ஆயில் உங்களுக்கு நல்லா இருக்கு உடல்ல இருந்து வந்த பிரச்சனைகளும் சரியாகிறதுக்கான காலம் வந்துருச்சு கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடும் கவலைப்பட வேண்டியதில்லை உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் மொதல் ஏதோ ஒரு மாதிரி பாரமாக வெயிட்டாக இருந்த மாதிரிலாம் இருந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி லேஸாக இருக்கும் உங்கள் உடம்பே உங்களுக்கு சாதாரணமாக தெரியும் எந்தவித வழிகளும் இல்லாமல் ஓரளவுக்கு சரியாக இருக்கிற மாதிரி தோணும் நாளடைவில் உங்கள் உடம்பு வந்து நல்லபடியாக ஆயிடுவீங்க சரியாயிடுவீங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேது நட்பாக வருதுங்க இது இன்னும் சிறப்பு மனோ தைரியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க ராகு பகவான் கேது பகவான் எதிரிகளை குறைச்சிருவார் உங்களுக்கு இது வரைக்கும் எதிரிகள் இருந்துட்டு தொல்லை பண்ணிக்கிட்டு உங்களை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு உங்களையே பார்த்துக்கிட்டு உங்களையே புறாமப்பட்டுக்கிட்டு வளரக்கூடாதுன்னு நினைச்சாங்க பார்த்தீங்களா அவங்க எல்லாம் நீ இப்போ வந்து காணாமல் போகிறதுக்கான காலங்கள் வந்துருச்சு அவங்களே தன்னால் வெளியிடுவாங்க இல்லைன்னா உங்களை கண்டு கண்டுக்காத அளவுக்கு அவங்களுக்கு வேறு எதாவது பிரச்சனை வந்து அப்படி இருக்கும் பொழுது இனி உங்களுக்கு ராகு கேது உங்களுக்கு நல்ல சப்போர்ட் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கிறதுனால வாழ்நாளையிலே இன்னும் எல்லாமே வெற்றி தாங்க உங்களுக்கு ராசிக்காரர்கள் பெருமாள் வழிபாடு செய்த சிறப்புங்க பெருமாளை மட்டும் நீங்க வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க சனிக்கிழமையில தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க அதே போல மகாலட்சுமி வெள்ளிக்கிழமையில நீங்க மகாலட்சுமியை போயிட்டு பூஜை பண்ணிட்டு வாங்க ரொம்ப நல்லது ரொம்ப சிறப்பு தொடர்ந்து செய்துட்டே வரும் பொழுது நிறைய மாற்றம் ஏற்படும் நிறைய நேர்மறை எண்ணங்கள் ஏற்படும் இவ்வளோ நாள் நடந்த பிரச்சனையால் உங்களுக்கு வந்து எதுலையும் வெளியே எளிதில் வர முடியாமல் சிக்கி தவச்சிட்ருப்பீங்க மனசளவில் ஒரு சோர்வாகவே இருந்துகிட்ருக்கும் இதெல்லாம் சரியாகணும்னா ஒன்லி பெருமாள் தாங்க உங்களுக்கு கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க பெருமாளை பெருமாளை மட்டும் முறையாக வழிபாடு பண்ணுங்கள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள் இது ரெண்டு செய்தாலே போதுங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றம் ஏற்பட்டுடும் வருங்காலங்களில் உங்களுக்கு பொருளாதாரத்தில் சிறப்பாக இருப்பீங்க ஏன்னா புதன் உங்களுக்கு நல்லா இருக்குது அதே போல குரு பகவான் உங்களுக்கு நல்லா இருக்காரு கேதுவும் நல்லா இருக்குது அப்படி இருக்கும் பொழுது சனி பகவானும் நல்லா இருக்காரு எல்லாமே உங்களுக்கு நல்ல அம்சமான இடத்துல தான் இருந்துட்டு உங்களுக்கு கிரக நிலவரம் நல்லபடியா இருக்கு சூரியன் மட்டும் கொஞ்சம் சரியில்லாம இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையா மட்டும் இருந்தா போதுங்க உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது கவலைப்பட தேவையில்லை மன உளைச்சல் இருந்து நீங்க வெளியே வந்துடலாம் சந்தோஷமா இருக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கிக்கிட்டு இருக்கு முடிந்த வரைக்கும் யோசித்து செயல்படுங்க எது செய்தாலும் நிதானத்தோட செயல்பாட் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் நிறைய ஏற்பட்டுடுங்க சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட வராமல் அப்படியே தடுத்து போயிட்டே இருக்கும் அது பெரிய பிரச்சனை ஏற்படவே ஏற்படாத அளவுக்கு இப்போ கிரகநாளம் நல்லா இருக்குது சந்தோஷமாக இருக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு இறைவனோட அருள் முழுசாக கிடச்சிருக்குதுங்க நன்றி வணக்கம்